உஷாரையா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு, ஊப்பி வரான் உஷாரு, உன் காதில் கழுத்தில் இருக்கிறதெல்லாம் உஷாரு என்பது போல இந்த உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகள் உங்கள் வீடு தேடி வருகிறார்கள். எதற்கு வருகிறார்கள்? ஒன்றிணைவோம் வா அப்படின்னு கோவிட் டைமில் வந்தாங்கல்ல, அந்த மாதிரி இப்போது ஓர் அணியில் திரள்வோம் வா என்று சொல்லி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இதில் காமெடி என்னென்னா, இவங்க ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க, அதை நீங்களே பார்க்கணும். அந்த பரப்புரையை பார்த்து இவங்களை வந்து மொள்ளை மாதிரி, கேப் மாதிரி, முடிச்சவைக்கு இப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல, ஏன் சொல்கிறோன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல. அதனால தான் இந்த வீடியோவை போட சொல்கிறேன். இந்த வீடியோவை பாருங்கள். ஊபி உள்ளே நுழைகிறார். யார்? நல்லா கவனிங்க. ஸ்டாலினுடைய கேலண்டர், உதவாநிதியுடைய கேலண்டர் எல்லாம் இருக்கக்கூடிய வீட்டிற்குள் நுழைகிறார். அதாவது திமுக இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள திமுகவினரே நுழைந்து திமுகவுக்கு வாக்கு சேகரிக்கிறார்களாம். இந்த நாடகம்லாம் எத்தனை பார்த்துருப்போம் தமிழ்நாட்டில். ஏண்டா 11 சட்டமன்ற பொதுத் தேர்தல்களில் 7 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உங்களை விரட்டி அடிச்சிருக்கோம். அதில் 4 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. அதில் ஒரு தேர்தலில் இரட்டை இலை இல்லைன்றதுனால ஜெயிச்சிங்க. இன்னொரு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மைனாரிட்டி அரசு. இந்த அழகில் நாமெல்லாம் ஒரே அணியாக திரள்வோம் அப்படின்னு வீடு வீடாக போகிறாங்க. இவங்க தான் வீடு வீடாக வராங்கன்னா காதில் மூக்கில் கழுத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் உஷாராக எடுத்து உள்ளே வச்சுக்கணுன்றது நமக்கு மக்களுக்கு தெரியாதா? இதில் வேறு ஸ்டாலின் அங்கே போனீங்களா? எங்கே இருக்கீங்க நீங்கள் இப்போது? ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கோம். வீட்டுக்குள்ளே இருக்கீங்களா? ஆ சரி, என்ன பண்ணுறீங்க? காஃபி குடிக்கிறோம். ஓ, காஃபி கொடுத்தாங்களா? காஃபி கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சால்
தெரிஞ்ச நானே வந்திருப்பேனே.
ஏன் உங்கள் வீட்டில் காஃபி கொடுக்குறது இல்லையா? துர்கா கொமாட்டில் குத்துறாங்களா? ஏன் காஃபி கலையிற அல்ப மாதிரி? சரி, காஃபி கொடுக்கறதுக்கு அங்கே போனாங்க உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகள், அது ஓகே. அதுக்கப்புறம் டபரா காணோன்னு அந்த வீட்டில் புலம்பினாங்களே, அது உனக்கு தெரியுமா?